அதை ஊதி விட்டு அதை கிடைக்கிற தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு அதை ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். அப்ப கோதுமை மேல வந்து அரைகுறையா உடைக்கப்பட்ட கோதுமையில தண்ணி விட்டு பிசைஞ்சு அதையே உணவாக ஒருத்தர் திங்க இயலுமாங்க? வயிறு நிறைக்கிற உணவாக ஒரு மனுஷன் சாப்பிட இயலுமா? நமக்கு சாப்பிடுறது அது கற்பனை பண்ண முடிய மாட்டேங்குது. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே அந்த மாதிரியாக இருந்திருக்கிற காட்சி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு தடவை ஒரு சம்பவத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் வெளியே வர்றாங்க, வெளியேறி வர்றாங்க வீட்டுல இருந்து. வெளியே வந்த உடனே அங்க வந்து அபூபக்கரும் உமரும் வெளியே நிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலையா வெளியே வர்றாங்க. அபூபக்கரும் வெளியே நிக்கிறாங்க, உமரும் நிக்கிறாங்க. அப்ப கேக்குறாங்க, இந்நேரத்துல எதுக்கு நீங்க எல்லாம் வெளியே நிக்கிறீங்க? வெளியில தென்படுறாங்க. நல்ல ஒரு நண்பகல் நேரமா இருக்கலாம், பகல் நேரம், ஏதோ ஒரு நேரம். ஒரு நாள் வெளியே வர்றாங்க. வெளியே மனிதர்கள் வராத ஒரு நேரம் விளங்குது. இதுக்கு இந்நேரத்துல வந்து வெளியே வந்து நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் சொல்றாங்க, அல் ஜூவ யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே பசிதான், பசிக்கு ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது வேலை வெட்டி அங்கிருந்து ஏதாவது கிடைக்குமாங்கிறதுக்காக தான் அதுக்கு தான் வெளியே வந்து நிக்கிறோம் அப்படிங்கிறாங்க ரெண்டு பேரும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆனா வல்லதி நப்சி பி யதிஹி ல அஹ்ரஜனி அல்லதி அஹ்ரஜகுமா, என்னுடைய உயிர் எவன் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக சொல்கிறேன், நீங்கள் எதற்காக வெளியே வந்திருக்கிறீர்களோ அதற்குத்தான் நானும் வந்திருக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஒன்னும் கிடைக்கல வெளியே வந்திருக்கிறீங்க, அதுக்கு தான் நானும் வந்திருக்கிறேன். பசியில தான் வெளியே வந்திருக்கிறேன், ஏதாவது ஒரு உணவுக்கு ஏதாவது ஏற்பாடு ஐடியா வருமாங்கிறதுக்காக நினைச்சிருக்கிறேன், வெளியே வந்திருக்கிறேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சரி, அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு அன்சாரிங்கிறவர், ஒரு மதினாவாசி ஒருத்தர் ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல கொஞ்சம் அந்த பேரிச்சம்பழம் தோட்டம் துறவோட ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாரு, நீங்க நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பா வரணும், எப்ப வேணாலும் நீங்க வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரை ஞாபகப்படுத்தி அவர் வர சொல்லிருக்காரு, விருந்துக்கு எப்ப வேணாலும் வர சொல்லியிருக்காரு, நாங்க அங்க போவோம். பசி தாங்க முடியாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூணு பேருமாக எந்திரிச்சு என்ன செய்யறாங்க, போறாங்க. போனா அவரு இந்த நிமிஷத்துல வருவாங்கன்னு எதிர்பார்க்கல, இவர் போறாங்க, இந்த நிமிஷத்துல எதிர்பார்க்கல. போனா வீட்டுல அவர் இல்ல, யாரை தேடி போறாங்களோ அவர் வீட்டுல இல்ல. ஆனா அவருடைய மனைவி இருந்தாங்க. அவங்க பார்த்த உடனே மர்ஹபம் வாகலா, வாங்க வாங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி அழைக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐன புலான், எங்க அவர் எங்க போயிட்டாரு, வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மனைவி சொல்றாங்க, நல்ல குடிநீர் எடுப்பதற்காக வெளியே போயிருக்காரு, மற்ற தண்ணி கிடைக்கும், குடிநீர் போய் கொஞ்சம் தூரத்துல இருக்குன்னு போல இருக்குது, நல்ல தண்ணீர் கொண்டு வருவதற்காக வேண்டி அவர் வெளியே போயிட்டாரு அப்படிங்கிறாங்க.
இதுல நல்ல தண்ணி எடுக்கிறவங்க நீ பொம்பளை நம்ம சுமத்திவிட்டோம். அந்த சமூக அமைப்புல ஆம்பளை தான் எடுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குற சமூக அமைப்புல தண்ணி எடுக்க போற வேலை யார் வேலை? ஆம்பளை வேலைங்க. அவர் தான் போயிருக்காரு குடி தண்ணி எடுக்கிறதுக்கு. நம்ம என்ன செய்யற, பொம்பளை குடத்தை கொடுத்து விட்டு நம்ம வீட்டுல உட்காந்துட்டு இருக்கோம். அதான் நடந்திருக்குது. அப்ப நல்ல தண்ணி எடுக்க போயிட்டாரு. சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் வந்துட்டாரு. சொல்லிட்டு இருக்கும் போது நல்ல தண்ணியோட நின்றுட்டாரு, வந்து சேர்ந்துடுறாரு. சேர்ந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்க தோழர்களையும் கண்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ் எல்லா போனாங்க வந்துட்டாங்களே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி, அல்லாஹ்வுடைய தூதரே வந்துட்டாங்களே, இந்த மாதிரி சங்கையான விருந்தாளிகள் எந்த நாளிலும் எனக்கு வந்ததில்லை, மதிப்புக்குரிய விருந்தாளிகள் வந்திருக்கிறீர்கள் வாங்கன்னு சொல்லி அவங்க அழைச்சுக்கிட்டு என்ன செய்யறாரு, உட்கார வச்சு ஒரு பேரிச்ச மரத்தினுடைய குலைய அப்படி குலையோடு கொண்டு வர்றாரு. அந்த குலையில வந்து செங்காய் இருந்தது, பழம் இருந்துச்சு. இந்த காஞ்சி போன பேரிச்ச மரம் இல்ல, நான் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன்ல, பழம் மேல பெருசு பெருசா இருக்கு பழம், பேரித்தம் பழம். இது வத்தல் நீங்க சாப்பிடுறது. நம்ம பேரிச்சம்பழம்னு சொல்லுவது பேரிச்சம்பழத்தினுடைய வத்தல். இது நம்ம பேரிச்சம்பழம்னு சொல்றோமே, இது பேரித்தம் பழத்தையும் செங்காய் அப்படி அப்படி இனிப்பும் புளிப்புக்கும் மத்தியில துவர்ப்புக்கும் மத்தியில இருக்கும். அந்த செங்காயையும் சேர்ந்த மாதிரி ஒரு குலை அப்படி மரத்துல போய் பேரிச்ச மரத்துல கொத்தா என்ன செய்வாரு, கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து அதுல புசுரும் தமரும் ரத்தமும், கொஞ்சம் தமரம் இருந்துச்சு. தமருன்னா அந்த சுருங்கி போனது, கொஞ்சம் பழுத்த பழம், கொஞ்சம் செங்காய் எல்லாம் கலந்தானே இருக்கும். ஒரு கொப்புல மொத்தமா எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரே பருவமா எல்லாம் இருக்காது. கொஞ்சம் பழுத்து இருக்கும், கொஞ்சம் காயா இருக்கும், கொஞ்சம் அரக்காயா இருக்கும், கொஞ்சம் செங்காயா இருக்கும், பல மாதிரி இருக்கும். பல வெரைட்டி உள்ளதை கொண்டாந்து வைக்கிறாரு. அப்புறம் இதை சாப்பிட்டு நான் வந்துடுறேன். வந்தோன்னு முதல் உபசரிப்பு. வந்த உடனே வந்துட்டாங்கல்ல, உட்கார வச்சு இந்த பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு போறாரு. போகும்போது சுசுலா கூப்பிடுறாங்க. ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் நல்லா செழிப்பா உள்ளவர். ஏன்னா பேரிச்சம்பழம் தோட்டம் வச்சிருக்காரு ஊருக்கு வெளியில, இவர் கொஞ்சம் ஆடு மாடுலாம் கொஞ்சம் இருக்கும் போல இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, கத்தியை கண்டவனே தெரிஞ்சுக்கிடுச்சு இவர் வந்து ஏதோ ஆடுகிட்ட இருக்கிறதுக்கு தான் போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஈயாக்கவல் ஹலூ, ஏய் நல்லா பால் கொடுக்கறத பிடிச்சி அறுத்துப்படாத, சாதாரண சும்மா உள்ளதை பார்த்தாரு விசேஷமா அறுத்துப்படாதுன்னு அவர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அது பால் கொடுக்கற மாதிரி வேணாம்னு சொல்லி உடனே போய் ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு வந்தாரு, அதை அறுத்தாரு. அந்த ஆட்டை சாப்பிட்டாங்க, அந்த பேரிச்சம்பழையும் சாப்பிட்டாங்க, தண்ணீர் அரிச்சு தாகமெல்லாம் தீர்த்துட்டாங்க. அவன் சாப்பிட்ட உடனே ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இந்த பாக்கியத்தை பற்றியும் கூட மறுமை நாள்ல நீங்க எல்லாம் விசாரிக்கப்படுவீர்கள்ங்கிறாங்க. கணவன் திங்கிற ஆட்களுக்கு என்னன்னு பாருங்க. அதாவது இவ்வளவான ஒரு உணவு தானே சாப்பிடுறாங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு இப்படி கிடைச்சா உண்டு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு பசியே தாங்க முடியாம ஒரு அளவுக்கு மேல பொறுக்க முடியாம வெளியேறி வந்து இப்படி சாப்பிடுற நேரத்துல அவங்க என்ன சொல்றாங்க, இந்த நியமத்துகளுக்காகவும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள். இவ்வளவு அழகான உணவு சாப்பிட்டீர்களே, அதுக்கு உரிய முறையில நன்றி செலுத்தி வேற என்ன விசாரணை? பாவம் விசாரிக்க மாட்டான் அல்லாஹ். இவ்வளவு திண்டியில் அந்த அளவுக்கு ஒழுங்கா நீ அல்லாஹ்வுக்கு செய்த வேலையை செஞ்சா நல்லா கேட்பான். அப்ப சும்மலத்து அலுன்ன யௌமையின் அனின் அயீம், அந்த நியமத்துகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் ஒரு Quran வசனம் இருக்குல்ல, அந்த வசனத்தை நினைவுபடுத்தி சொல்றாங்க, இந்த நியமத்தை பற்றியும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அந்த நேரத்துல கூட அதுக்கு அவ்வளவு அச்சப்பட்டு சொல்றாங்க, இப்படி சாப்பிட்டு விட்டோம், இதை பத்தியும் அல்லாஹ் கேட்பானே, ஒரு நாக்கு குருசியா திண்டி இல்ல ஒழுங்கா செஞ்சான்னு கேட்பானுங்கிற யாவுன்னு அப்பவும் வருது. அந்த நேரத்துல கூட ஏப்பம் வரல. நமக்கு என்ன செய்யும், ஹார்டு ஒரு ஏப்பம் விட்டுட்டு அப்படிதான் நம்ம நிலைமை இருக்கு. அந்த நேரத்துல என்ன யாபகம் பாருங்க, இதுக்கு அல்லாஹ் கேட்பான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே கண்டினியூ ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, இப்படியே தொடர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதுக்கு நல்லா கேட்பான், ஏதோ ஒரு நாளைக்கு தின்ட்டு மாரி அது விட்டுருங்க, இதே அலையக்கூடாதுங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. அப்போ வச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் நீங்க விசாரிக்கப்பட இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒண்ணும் கிடைக்கலங்கிற நிலை இது. மற்றதெல்லாம் ஏதோ கிடைச்சிருக்குது, காஞ்சி ரொட்டி கிடைச்சிருக்குது, அதெல்லாம் கிடைச்சிருக்குது. ஒண்ணும் கிடைக்காம வெளியேறி ஏதாவது வேற வாய்ப்பு இருக்குமா? நண்பர்கள் ஏதாவது விருந்துன்னு கூட்டிட்டு போவாங்களாண்டா ரொம்ப தாங்க முடியாத நிலைமை. அவ்வளவு தாங்க முடியாத பசியையும் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகித்துக் கொண்டுதான் இந்த தீனை இணைஞ்சிருக்கிறாங்க, நிலையை நாட்டி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. அதனாலதானங்க அவங்க கொண்டு வந்த மார்க்கம் சுத்தம்னு நினைக்கிறோம். அவங்க கொண்டு வந்த Quran அல்லாஹ்வுடைய வேதம் நமக்கு அல்லாஹ் வந்து சொன்னா அந்த மனிதருடைய பரிசுத்தத்தை வச்சுதான் அவர் அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறோம், அதை வச்சு அல்லாஹ்வுடைய வேதம் நம்புறோம். அவருடைய பரிசுத்தம் இல்லாட்டி யாருமே நம்புறது? இதை போய்கிட்டு எல்லாத்தையும் தீன நம்புறதுக்கு என்ன காரணம்? அவர் அல்லாஹ் நம்மள அல்லாஹ் நம்ம பார்க்கவா செஞ்சோம்? அல்லாஹ் நம்மளுக்கு தீனை கொண்டாந்து கொடுத்தான். நமக்கு யாரு கொடுத்தாங்களோ அவங்கள பார்க்கிறோம். இவ்வளவு பரிசுத்தமா ஒருத்தர் வாழ்ந்திருந்தாருன்னா கண்டிப்பா இதுல பொய் இருக்காது. இப்படி எல்லாம் ஒருத்தர் 10 வருஷ காலத்துக்கு இருக்க முடியாது. 10 வருஷ காலத்துக்கு பச்சை தண்ணியிலே வாழ்க்கையா இருந்துட முடியாது. இந்த மாதிரி உணவை சாப்பிட்டு ஒருத்தர் இப்படியே காலமெல்லாம் இருக்கிறாரு, எந்த ஆணவம் இல்ல, கர்வம் இல்ல, ஒரு பந்தா இல்ல, ஒண்ணும் இல்ல. உண்ற உணவு மட்டும் நினைக்கிறீங்க. உணவு அப்படி, வீடு அப்படி, அடியின் ஆடை அப்படி, படுக்கிற படுக்கை அப்படி, எல்லாம் வருது. ஒண்ணுமே அப்படி உயர்தரமா இல்ல. இங்க சோத்தை மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், இது ஒண்ணுதான் நினைக்கிறாங்க. எல்லாமே இப்படி. இவரை வச்சுத்தானுங்க இந்த மார்க்கமே சுத்தமான மார்க்கம் நம்ம நம்புறோம். இந்த மாமனிதரை வச்சுதான் இந்த மாதிரி ஒருத்தர் வாழ்ந்துட்டு போனாருன்னா கண்டிப்பா சுத்தம். அவர் சொன்னதுல பொய் இருக்காது, அவர் இதுல பிராட் இருக்காது, கலப்படம் இருக்காது. அந்த தனித்தன்மையா நம்ம நம்புனதுக்கு, உலகம் நம்புனதுக்கு, அந்த மக்கள் நம்புனதுக்கு காரணம் என்ன? இந்த வாழ்ந்து காட்சி, இந்த வாழ்க்கை தாங்க. இந்த வாழ்க்கை தான் அந்த மக்களை ஈர்த்துச்சு. இந்த வாழ்க்கையை பார்த்தா இதுல வந்து பொய் இல்லை, மார்க்கத்துல பொய்க்கு இடமே இல்லைன்னு நினைச்சாங்க. அது மாதிரி உள்ளது. அதே மாதிரி அவருடைய அபூ தல்ஹா, அவரு மதீனாவாசி, கொஞ்சம் பரவாயில்லாத ஆளு, பெரிய வசதிலாம் ஒண்ணும் கிடையாது, மதீனாவாசி, வீடு வாசல் இருக்கு அவருக்கு. அவர் என்ன செய்யறாருன்னா, அவரு ஒரு நாள் வீட்டுக்கு வர்றாரு. வந்தா அவங்க மனைவி உம்மு சுலைம் அவங்கள்ட்ட சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல பார்த்தேன், மூங்க பார்த்தா பயங்கரமா சாப்பிட்டு பல நாள் இருக்கும்போது தெரியுது, நம்ம ஏதாவது விருந்து மாதிரி கூப்பிட்டு கொடுக்கணும், அதாவது இந்த